விவேகானந்தர் பாறைக்கு போய் கண்ணாடி குண்டு பாலத்தை பார்க்குறதுக்காக கிளம்பியாச்சு. படகு ஒன்று விவேகானந்தர் பாறையிலிருந்து இந்த பக்கம் வந்திருக்குது. இந்த படகுல தான் நாங்கள் இனி ஏறணும். அதில் இருக்க ஆட்கள்லாம் இறங்கி லைஃப் ஜாக்கெட்டெல்லாம் கலத்தி ஒரு இரும்பு கூண்டு மாதிரி இருக்குது, அதில் போடுறாங்க. அவங்க போட்டுட்டு போன பிறகு வரிசையில் நிற்கிறவங்க ஒன்றா எடுத்து மாட்டிட்டு அந்த படகுல ஏறணும். அதுக்காக தான் நாங்கள் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். படகு வந்தாச்சு. படகுலேருந்து எல்லாரும் இறங்கி லைஃப் ஜாக்கெட்டை கல கலத்தி அதில் போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. நாங்கள் இன்னொரு பக்கத்தில் லைனில் நின்றுட்டு இருக்கோம். அதெல்லாம் எங்கள் லைன் காத்துக்கிட்டே இருக்குது படகுல ஏறுறதுக்காக. இங்கே ஒரு படகு வந்திருக்கும் போது அங்கே ஒரு படகு போயிருக்கும். இனி இது கிளம்பும் போது ராக்கில் இருந்து இன்னொரு படகு கரையை நோக்கி வரும். அப்படி ரெண்டு படகு மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு படகுல மொத்தம் எழுபது பேர் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் ஏறியாச்சு. ஒவ்வொரு சீட்லேயும் ஒரு ஆறு ஆறு பேர் உட்காரலாம். எல்லாம் கடகடான்னு ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இது படகு உள்ளால வச்சு எழுபது பேர் ஏறியாச்சு. எல்லாம் சந்தோஷமாக ஃபோட்டோ வீடியோன்னு எடுத்துகிட்டே இருக்காங்க. கிளம்பியாச்சு. மெதுவாக படகு தளத்தில் இருந்து விவேகானந்தர் பாறையை நோக்கி எங்களுடைய படகு போய்கிட்டே இருக்கு. அலையை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி வேகமாக அலை அடிக்கும் போது எங்களுடைய படகு மேலேயும் கீழேயும் ஏறி இறங்கி அப்படி அசையும் போது கை குழந்தைகள்லாம் நல்லா சத்தம் போட்டு அழுதுகிட்டே இருந்துச்சு பயத்தில். கடல் அலை பாருங்க, தண்ணி தூரமாக வள்ளுவர் சிலை தெரியுதா? அதை நோக்கி தான் எங்களுடைய படகு போய்கிட்டே இருக்கு. கண்ணாடி குண்டு பாலம் தெரியுதா? வள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடையில கண்ணாடி குண்டு பாலம் போட்டிருக்காங்க. ஆனால் கல் போட்டு நிரப்பி நீட்டாக ஒரு பாலமே போட்டிருக்கலாம். எல்லாம் சும்மா நடந்து போகக்கூடிய அளவுலேயே போட்டிருக்கலாம். அந்த அளவு தூரம் தான், ரொம்ப கிட்ட தான் இருக்குது. ஆனால் இவங்க ஏன் இப்படி போட்டாங்கன்னு தெரியல. அழகாக அப்படி போட்டிருக்கலாம். பகவதி அம்மன் கோயில்கிட்ட இருந்து திருவள்ளுவர் சிலைக்கு ஒரு பாலம், நல்ல காங்கிரீட் பாலம் அழகாக போட்டு அதில் இருந்து வள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையும் இணைக்கிறதுக்கு கண்ணாடி கூண்டு பாலம் போட்டிருக்கு பாருங்க. அதுலேயுமே நடந்து போகிறதுக்கு பாலம் அழகாக போடலாம், கல்லெல்லாம் போட்டு நிரப்பி. ஏன்னா மிக குறுகிய இடைவெளி தான்.
அப்படின்னா நமக்கு இங்கே டிக்கெட் வாங்கிட்டு விட்டாலும் மக்கள் அப்படியே நடந்து போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. படகுல போக விருப்பம் உள்ளவங்க போவாங்க. ஆனால் இப்போ அந்த ப பாறைக்கு போகணுன்னு சொன்னால் படகுல மட்டும்தான் போக முடியும். கூட்டம்னு சொன்னால் வெளியூர்கள்ல இருந்து வரக்கூடிய பயணிகள்லாம் அவ்வளவு கூட்டம். கிட்டத்தட்ட அந்த இதுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்காகவே ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்படியே வெயிலில் காற்று நிற்கிறாங்க. சின்ன குழந்தைகளையும் வச்சு நிற்கிறதுக்கு அவங்கள பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் வசதி உள்ளவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போகணுன்னு சொல்லி வடநாட்டு பயணிகள்லாம் கேட்ட உடனே முந்நூறுரூவா டிக்கெட்டு நீ போட்டு அதுக்கு நீ தனியாக ஒரு வரிசையை விட்டுட்டாங்க. ஆனால் எல்லாராலையும் கொடுக்க முடியாது. இவங்க பா ஒரு பாலம் போட்டிருந்தாங்கன்னா ஒரு நூறுரூவா டிக்கெட்டுன்னா கூட மக்கள் அழகாக போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. இதில் காவல் நிற்க வேண்டாம். நிறைய பேருக்கு இதில் போகிறதுக்கு பயமாகவும் இருக்குது. நடக்க முடியாதவங்கெல்லாம் சக்கர நாற்காலியில் வச்சு தூக்கிட்டு வந்தாங்க. அங்கே போயும் அந்த சக்கர நாற்காலியில் தான் தள்ளிட்டு போகிறாங்க. ஆனால் அழகாக ஒரு கான்கிரீட் பாலம் போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் மிக எளிதாக எல்லாரும் போய் பார்க்குறதுக்கும் தரிசிக்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும், வசதியாகவும் இருக்கும். இது வரைக்கும் ஏன் அப்படி செய்யலை அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய படகு கிட்டத்தட்ட பாறைக்கு வந்து சேர்ந்தாச்சு. பாறையில் இறங்கி அங்கே நீங்கள் லைனில் நிற்க ஆட்களை பாருங்கள், அவங்கெல்லாம் கரைக்கு போகிறதுக்காக காவல் நிற்கிறாங்க, வரிசையில் நிற்கிறாங்க. நாங்கள் இறங்கி திரும்ப போய் முப்பது ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் எடுத்து அந்த டிக்கெட்டை காட்டினா தான் மேலே பாறையில் ஏற விடுவாங்க. செருப்பெல்லாம் போட்டு போகக்கூடாது. செருப்பை கலத்தி வைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்காங்க. சிலர் தனியாக ஒரு இடத்துல கலத்தி போட்டு போகிறாங்க. ஆனால் இதுக்கு க செருப்பு போடுறதுக்கு காசு கிடையாது. நாம் அதில் வச்சுட்டு போகலாம். குடும்பம் குடும்பமாக போனால் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க, நம்ம திரும்ப போய் எடுத்துக்கலாம். அப்படி போட்டுட்டு திரும்ப நாங்கள் மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். நல்ல வெயில். நாங்கள் போனது ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் பாறைக்குள்ளே போயிருக்கோம். கால் சூடு, நடக்க முடியாது. ஏன்னா அவங்க செருப்பு போட அனுமதி இல்லை பாருங்க. அதனால் வெறுங்காலோட போகும்போது பாறையில் சூடாக தான் இருக்குது. ஆனால் ஒரு பக்கமாக என்ன செய்திருக்காங்கன்னா அவங்க இது அடித்து விட்ருக்காங்க, இந்த வெள்ளை அடித்து விட்ருக்காங்க. அதில் நம்ம நடக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இது பாறையில் நின்று கடலை வீடியோ எடுக்கும்போது அந்த வியூ எப்படி இருக்குது பாருங்கள். வங்காள விரிகுடாவும் அரபிக்கடலும் இந்திய பெருங்கடலும் சந்திக்கக்கூடிய அந்த இடம் நம்ம மேலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்படி சந்தோஷமாக குடும்பம் குடும்பமாக நின்று ஃபோட்டோ வீடியோன்னு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது விவேகானந்தர் பாறை.
அங்கே வள்ளுவர் சிலை தெரியுது பாருங்க. இது சன்ரைஸ் பாயிண்ட். விவேகானந்தர் பாறையிலே சன்ரைஸ் கேலண்டர்னு ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. உத்தராயணம் பாருங்க, அப்படியே இங்கே வருது. எந்தெந்த மாதங்களில் வெயில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போட்டு வச்சுருக்காங்க. பயங்கர காற்று, நிற்கவே விடலை, அப்படி ஒரு காற்று, செல்லெல்லாம் பிடுங்கிட்டு போயிடும் போல இருந்து. தட்சிணாயனம் உத்தராயணம் எந்தெந்த மாதங்களில் சூரிய ஒளி எங்கேருந்து எப்படி வரும் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி தான் ஒரு கேலண்டர் போட்டு வச்சுருக்காங்க. Sunrise calendar. இது பாறையிலிருந்து நம்ம கரையை பார்க்கும்போது அங்கே தூரத்தில் அலங்கார உபகார மாதா ஆலயம் தெரியுது கரையில். kanyakumari வியூ. ஒரு பக்கம் kanyakumari அந்த இதுலேயே வாவத்துறை இருக்குது. நம்ம kanyakumari ன்னு நினைச்ச உடனே அந்த அலங்கார உபகார மாதா கோயிலில் தான் நினைப்போம். ஆனால் இந்த விவேகானந்தர் பாறைக்கு போகிறதுக்கு போகக்கூடிய அந்த படகு தளம் இருக்குது பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேயே வாவத்துறைன்னு ஒரு ஊர் kanyakumari யிலே, அதில் ஒரு ஆலயம் இருக்குது, அதுவும் நல்லா இருக்கும். இதெல்லாம் இங்கே இருந்து தான், விவேகானந்தர் பாறையில் இருந்தால் நான் படம் பிடிச்சிட்டே இருக்கேன். கடலினுடைய அழகை பாருங்கள். நிறைய வடநாட்டு பயணிகள் தான் வந்திருந்தாங்க. இனி இந்த பொங்கல் லீவுக்கு பயங்கர கூட்டமாக இருக்கும், நம்ம போக முடியாது. அதனால தான் நாங்கள் பதினொன்றாம் தேதியே போயாச்சு, ஜனவரி பதினொன்று. இது விவேகானந்தருடைய பயோகிராஃபி எழுதி வச்சுருக்காங்க, கல்வெட்டுலேயே போட்டு வச்சுருக்காங்க. எந்தெந்த ஆண்டு எங்கே போனார் அப்படிங்கிறதெல்லாம் அதில் இருக்குது. அவருடைய பிறப்பு ஆண்டுபடி அழகாக வரிசையாக கல்லுலேயே செதுக்கி வச்சுருக்காங்க. யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ப்ரொஃபைல். பகவதி அம்மன் கோயிலை வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை எடுக்கலை. அங்கே அம்மனுடைய பாதம் இருக்குது, விவேகானந்தர் பாறை, அவருடைய சிலை இருக்குது பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்லேயே அந்த பாறையிலேயே பகவதி அம்மனுடைய கால் பாதம் வச்சுருக்காங்க. அது வீடியோலாம் எடுக்க அனுமதி இல்லாததுனால எடுக்க முடியலை, உங்ககிட்ட அதை காட்ட முடியலை. இப்போ இந்த பாறையிலேருந்தே வள்ளுவர் சிலை இருக்கக்கூடியதை பார்க்கலாம். அந்த பாறைக்கு எங்களை விடலை, வள்ளுவர் பாறைக்கு எங்களை விடலை. கண்ணாடி குன்று பாலம் திறந்து பத்து நாள் தான் ஆயிருக்கு. ஆனால் மராமத்து பணி, பராமரிப்பு பணி நடக்குது, அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு அங்கே போகிறதுக்கு அனுமதி இல்லை, போகவும் முடியலை.
பத்து நாளைக்குள்ளேயே என்ன பராமரிப்பு பண்ணின்னு தெரியல, ஆனால் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களை யாரையுமே அங்கே விடலை. எல்லாருமே அந்த பாலம் வழியாக போகிறதுக்கு ஆசைப்பட்டு வந்தவங்க. ஆனால் அங்கே போக முடியாததுனால ஏமாற்றம் அடைஞ்சு இந்த பக்கமே நின்னாங்க. எல்லாமே இரும்பால் ஆகிய ஒரு பாலம் தான். மற்றபடி பில்லர் போட்ட மாதிரியெல்லாம் தெரியலை, இரும்பால் கனெக்ட் பண்ணியிருக்கு. அந்த நடைபாதையில் ரெண்டு பக்கத்தில் கிரானைட் போட்டு நடக்கிறதுக்காக மேட் போட்டு விட்ருக்காங்க. நடுவில் தான் கண்ணாடி. பார்த்தீங்களா? அந்த வள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடையில குறுகிய இடைவெளி தான். அதை கல் போட்டு நிரப்பி அழகாக இவங்க என்ன செய்திருக்கலாம், ஒரு பாலம் போட்டிருக்கலாம். இது விவேகானந்தர் பாறையில் மழை நீர் சேகரிப்பு, நல்ல தண்ணி இது. இதில் இருந்து அங்கே இருக்கவங்களுக்கு குடிக்கிறதுக்கு அல்லது அந்த டாய்லெட்டுக்கெல்லாம் இந்த தண்ணியை தான் பயன்படுத்துகிறாங்க. ரெண்டு பக்கமும் அப்படி தண்ணி சேகரித்து வச்சுருக்காங்க. அலே பாருங்கள், நல்ல காற்று, அதனால் வேகமாக வந்தது. அங்கேருந்து ஒரு படகு இங்கே வருது. இங்கே உள்ளவங்க பாறையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப கரைக்கு போகிறதுக்காக வரிசையில் காற்று நிற்காங்க. இப்போ கரையிலேருந்து ப அந்த பாறையை நோக்கி ஒரு படகு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த படகுல தான் நாங்கள் ஏறி இனி அங்கே போனோம், கரைக்கு போனோம். வரிசையில் காற்று நிற்கும் வெயில். திரும்ப நாங்கள் அந்த படகுல ஏறியாச்சு. ஏறி கரைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி கரைக்கு திரும்பிகிட்டு இருக்கும்போது நடுக்கடலில் வந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது நிறுத்தி போட்டுட்டாங்க. ஏன்னு கேட்கும்போது சொன்னாங்க, அங்கே கரையில் ஒரு படகுல ஆட்களை ஏற்றிட்டு இருக்காங்க, அவங்க கிளம்புன பிறகு தான் நம்ம போக முடியும் அப்படின்னு சொல்லி நடு கடல்லையே எங்களை கொஞ்சம் அப்படியே போட்டுட்டாங்க, ஆடிக்கிட்டே கிடந்து. அதுக்கு பிறகு அந்த படகு கிளம்புன பிறகு தான் நாங்கள் இருந்த படகு கரைக்கு திரும்பி வந்தது. அங்கே தூரத்தில் பாய்மர படகு ஒன்று மீன் பிடிச்சிட்டு கரையை திரும்பிகிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் கரை வந்து சேர்ந்தாச்சு. சேர்ந்து கழிவறைக்கு போகிறவங்க போகிறாங்க, இளநீ குடிக்கிறவங்க குடிக்கிறாங்க, பாறைக்கு போகிறதுக்கு லைனில் ஆட்கள் நிற்கிறாங்க பாருங்க. நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ கடைசியாக வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். கார் பார்க்கிங் ஏரியா வந்துட்டோம். கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு எழுபது ரூபா டிக்கெட் வாங்கினாங்க. இப்போ நீ அந்த டிக்கெட்டை காட்டிட்டு உள்ளே போய் காரை எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். கார் நிற்க இடம் நோக்கி நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். கார் பக்கத்தில் வந்தாச்சு. வெயிலை பார்த்தீங்களா, என்ன வெயில்!
என்னாச்சு?
மத்தியானம் ரெண்டு மணி தாண்டியாச்சு. பாறையை பார்த்து முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு மணிக்கூர் ஆயிரும். இப்போ நாங்கள் காரில் ஏறி வீட்டு வீடு நோக்கி எங்களுடைய பயணம் வந்துக்கிட்டே இருக்குது. அங்கேருந்து kanyakumari யிலேருந்து நாகர்கோவில் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் எங்களுடைய ஒரு நாள் பயணம். விவேகானந்தர் பாறையை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நீங்களும் ஒரு முறை kanyakumari போய் அங்கே உள்ள நல்ல இடங்கள்லாம் பார்த்துட்டு பாறைக்கெல்லாம் போயிட்டு கண்ணாடி பாலம்லாம் பார்த்துட்டு வாங்க. எங்களுக்கு என்ன பேட் லக், எங்களுக்கு அந்த கண்ணாடி குண்டு பாலத்துக்கு மேலே நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பராமரிப்பு பணி நடக்கிறதுனால வாய்ப்பு கிடைக்கல. நீங்கள் போங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
Returning from Kanyakumari. சைட்ல
அது இல்லை, இது இந்த இந்த ரோடு, இந்த ரோடு, இந்த லாரி
எங்கே
இப்படி இப்படி இப்படி.
கிட்ட என்ன இல்லை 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 ஆக்சுவலி இது வந்து அப்படி போயிருக்கணும்.
நம்ம அங்கே இந்த என்ன போகல, ஆட்டோ போகல, அதில் போயிருக்கணும்.
ஆ, அப்படி போயிருக்கணும். ஆமாம் ஆமாம், சரி.
ஆனா இது கொஞ்சம் குழம்பு தான் செய்யும் இல்லையா?
ஆமாம்,
ஆ.
அது எதுக்கு அந்த ரோடு? kanyakumari பைபாஸ் போடிய ரோட்டு நினைக்கிறேன்.
கொட்டாரம் பேரூராட்சி.
கொட்டாரம் பேரூராட்சி.
எனது நகரம் எனது பெருமை.
நகராட்சி பேரூராட்சிக்கு என்ன வித்தியாசம்?
கொட்டாரத்துக்கு.
மாநகராட்சியோட ஏரியா குறைவு, மக்கள் தொகை குறைவு நகராட்சி. நகராட்சியோட ஏரியா குறைவு, மக்கள் தொகை குறைவு பேரூராட்சி. அதை விடவும் குறைவு ஊராட்சி. அதை விடவும் குறைவு பஞ்சாயத்து.
கிராம சபா மீட்டிங்.
கிராம சபா கிராமங்களில்
வைக்கிற ஒரு சபா.
ஆமாம் இருக்கக்கூடிய சபா.
இவ்வளோத்தையும் நீங்கள் போடுவீங்களா?
கட் பண்ணி கட் பண்ணி.